திவ்ய பிரபஞ்சதிரட்டு ஜோதிட ஆரூட சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவனாள் எழுதி வைக்கப்பட்ட திவ்ய பிரபஞ்சதிரட்டு எனும் ஜோதிட விஞ்ஞான யோக சாஸ்திரம் இது ஓலைச்சுவடியில் உள்ளது. அதில் எவர் ஒருவர் நன்மைகள் அடைய வேண்டும் என்று விதி வழி அமைப்பு இருக்கிறதோ அவர் மட்டுமே இதை காண முடியும் என்பது திண்ணம். மேலும் இதை காண்பதற்கு பூர்வ புண்ணிய யோகம் வேண்டும் என்று உள்ளது. இதில் ஒரு மனிதனின் ஜீவஸ்தலம், ஜீவமந்திரம், ஜீவோலசதம் எனும் இம்மூன்றை பற்றியும் இதனால் அடையக்கூடிய நன்மைகள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. ஜீவஸ்தலம் என்றால் என்ன? ஜீவன் என்றால் உயிர், ஜீவிதம் என்றால் வாழ்க்கை. எனவே ஒரு மனிதனின் வாழ்க்கை சிக்கல்களுக்கு உடனடி தீர்வை தீர்வை வழங்குவதுதான் ஜீவஸ்தலம். ஸ்தலம் கோவில். உலகில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு கோவிலில் மட்டும்தான் நன்மைகள் ஏற்படும். ஜீவமந்திரம் என்றால் என்ன? முன்பிறவி வினைப்படி தீமைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெரும் வல்லமையை நமக்குத் தருவது. மேலும் இப்போது செய்யும் நல்ல செயல்களால் பிறகு நமக்கு நன்மை ஏற்படும். எனவே ஜீவமந்திரம் என்பது நம் முன் வினைப்பயன் சார்ந்த அறிவியல். வாழ்க்கையில் முக்கியமான நேரங்களில் நாம் அடுத்து எடுக்க வேண்டிய நிலை என்ன, போக வேண்டிய பாதை எது என்று வழிகாட்டும் ஒளி என்று சொன்னால் மிகையாகாது. எத்தனையோ மந்திர ஒலிகள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு மந்திர ஒலி மட்டுமே பலன் கொடுக்கும். ஜீவோலசதம் என்றால் என்ன? ஓலசதம் என்றால் மூலிகை மருந்து காயகல்பம். காயகல்பம் என்பது நோயற்ற வாழ்வு வாழ சித்தர்கள் நமக்கு அளித்த மருந்துகளாகும். இந்த மருந்து சர்வரோக நிவாரணியாகும். இதனைத் தொடர்ந்து சாப்பிட்டு வர மனித உடலை வாட்டும் அனைத்து நோய்களும் குணமாகும். லட்சக்கணக்கான மூலிகைகள் உள்ளது. அந்த மூலிகைகளில் ஒரு மனிதனுக்கு ஒரு சில மூலிகைகளில் மட்டும்தான் நன்மைகளை ஏற்படும். ஜீவஸ்தலம், ஜீவமந்திரம், ஜீவோலசதம் இவை மூன்றையும் கண்டிந்து செயல்படும் போது ஒரு மனிதனின் கோஷங்கள் ஐந்து: அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். ஆதாரங்கள் ஆத் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா என்ற ஆதாரமயங்களில் செயல்பட்டு யோகம் ஏற்படுகிறது. யோகம் என்பது என்ன? ஓக்கம் என்பது தமிழ்ச்சொல். அதிலிருந்துதான் யோக என்னும் சொல் வந்தது என்பார். தமிழில் ஓக்கம் என்றால் கூட்டம், ஒன்றோடு ஒன்றைச் சேர்த்து ஒன்றை உருவாக்குதல். ஒக்க என்றால் ஒன்றாய் இருத்தல், உடன் இருத்தல் என்று பொருள். நேரம் வரும்போது எல்லாம் கூடி வரும் என்பது படித்தவர் முதல் பாமரர் வரை சொல்லும் வழக்கு மொழியாகும். இந்த உலகத்தில் வாழ்வது மனிதரின் ஜாதக அமைப்புக்கு ஏற்ப அவரவர் பூர்வ புண்ணிய யோகத்தின்படி யோகம் அமைகிறது. இந்த யோகம் ஒரு சிலருக்கு சிறிய முயற்சியிலேயே அமைந்து விடுகிறது. சிலருக்கு விடாமுயற்சியின் பேரில் கிடைக்கிறது.
ஒரு சிலர் பல நஷ்டங்கள், கஷ்டங்களை சந்தித்த பின் பெரிய அளவில் வளர்த்து செல்வந்தராகிறார். இது ஏன்? ஓர் ஜாதகத்தை கொண்டு பலன் பார்த்து செயல்படும்போது ஒரு மனிதனின் ஜீவஸ்தலம், ஜீவமந்திரம், ஜீவோளசதம் எது என்று ஜாதகத்தை கொண்டு கண்டறிய முடியாது. இதற்கு வழிகாட்டுகிறது ஜோதிட ஆரூட சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவனால் எழுதி வைக்கப்பட்ட திவ்ய பிரபஞ்சதிரட்டு எனும் ஜோதிட விஞ்ஞான யோக சாஸ்திரம். இது ஓலைச்சுவடியில் உள்ளது. அதில் எவர் ஒருவர் நன்மைகள் அடைய வேண்டும் என்று விதிவழி அமைப்பு இருக்கிறதோ அவர் மட்டுமே இதை காண முடியும் என்பது திண்ணம். மேலும் இதை காண்பதற்கு பூர்வ புண்ணிய யோகம் வேண்டும் என்று உள்ளது. இதில் ஒரு மனிதனின் ஜீவஸ்தலம், ஜீவ மந்திரம், ஜீவோளசதம் எனும் இம்மூன்றை பற்றியும் இதனால் அடையக்கூ டிய நன்மைகள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது.